இங்க நாம பார்க்கிற இந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எக்ஸுக்கு பதிலா வேற என்ன எண் பொருந்தும்? இதோ இதுதான் நம்மளோட சமன்பாடு. இங்க எட்டு கூட்டல் நாலு சமம் நாலு கூட்டல் இதோ இந்த குறிய போட்டு இருக்காங்க. அதாவது ஒரு வட்டம், அதுக்குள்ள ஒரு எக்ஸ் குறி. இங்க நீங்க எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் தெரியுமா? எட்டு கூட்டல் நாலு சமம் நாலு கூட்டல் எட்டு தானே? இதுதான் கூட்டலோட தொகுத்தல் விதி. ஆங்கிலத்துல கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் அடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு கூட்டல் நாலு சமம் நாலு கூட்டல் எட்டு அப்படின்னு சொல்றது கொஞ்சம் புதுமையா சொல்லக்கூடிய வழி, அவ்வளவுதான். அப்புறம் இந்த ரெண்டு எண்கள்ல கூட்டல் குறியோட முன்னாடியோ இல்லனா பின்னாடியோ எந்த இலக்கம் வந்தாலும் அது ஒண்ணுதான். ஆகையினால எட்டு கூட்டல் நாலும் நாலு கூட்டல் எட்டும் ஒண்ணுதான். அப்படின்னா எக்ஸுக்கு பதிலா நாம எட்டை மாத்தி எழுதுவோம். சரி, இப்போ இதே மாதிரி இன்னொன்னு செஞ்சு பார்க்கலாமா? இப்போ இந்த சமன்பாட்டுல இங்க இருக்கக்கூடிய இந்த அடையாளக்குறிய இதோ இருக்கு பாருங்க. இத எந்த எண் மாற்றி அமைக்கும்? இப்ப கீழே பாத்தீங்கன்னா பத்து கூட்டல் நாலு கூட்டல் மூணு. பத்து கூட்டல் நாலு அடைப்புக்குள்ள இருக்குது. அதுக்கப்புறமா இதோ இந்த குறியீடு கூட்டல் நாலு கூட்டல் மூணு. இந்த கேள்வி மூலியமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க தெரியுமா? பத்து கூட்டல் நாலு இல்லனா நாலு கூட்டல் மூணு. இந்த ரெண்டுல எது வேணும்னாலும் முதல்ல செஞ்சுக்கலாம். இதத்தான் அவங்க நாம தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாங்க. இந்த கூற்றின் மூலியமா நாம இந்த அடைப்புக்குறிய மாத்தினா நாம முதல்ல நாலு கூட்டல் மூணை கூட்டலாம். அப்படின்னா இங்க வரவேண்டிய எண் பத்து இல்லையா? இப்ப நாம விட கண்டுபிடிச்சோம்ல, இந்த வழிமுறையை தான் ஆங்கிலத்துல அசோசியேட்டிவ் லா ஆஃப் அடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இத சேர்த்தல் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது கூட்டலோட சேர்த்தல் விதியை சேர்ந்தது. இந்த இடத்துல பத்து கூட்டல் நாலை கூட்டிட்டு மூணை கூட்டினாலும் இல்லனா நாலு கூட்டல் மூணை கூட்டிட்டு பத்தை கூட்டினாலும் ரெண்டுமே ஒண்ணுதான். அப்போ இந்த இடத்துல பத்து தான் வரும். இப்போ விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடை தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் செய்வோம்.
இப்போ இந்த அடையாளத்துக்கு பின்னாடி ஒரு சிகரெட் துண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இத புகை பிடிக்காதீர்கள் அப்படிங்கிற அடையாளமா நாம எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ இத மாற்றக்கூடிய எண் எதுன்னு பார்க்கலாமா? ஆக ஒன்பது பெருக்கல் ஆறு. இங்க பெருக்கலும் பரிமாற்றல் விதியும் வருது. ஒன்பது முறை ஆறு அப்படிங்கிறதும் ஆறு முறை ஒன்பது அப்படிங்கிறதும் ஒண்ணு தானே? அப்படின்னா இந்த எண் இந்த இடத்துல ஒன்பது, வட்டத்துல இந்த ஒன்பதுன்னு மாத்தி வச்சிடலாம். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சிடுச்சு. இன்னும் இதே மாதிரி பல கணக்குகள் இருக்கு போல.